என்று கூறி இவ்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் வர்மன் அவர்கள் தமிழை தாளாட்டி அமர்ந்திருக்கிறார். உண்மை, ஒரு எழுத்தாளர் வேண்டும். பெற்றோர் பெற்றெடுத்தால் தான் பிள்ளை. கற்றோர் உயர வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர் பெற்ற பிள்ளை வேண்டும். அந்த வகையில் பெற்றோராய் இருப்பவன் படைப்பாளன், எழுத்தாளர் என்று தமிழ் ஒருவன் மிக அருமையாக சொல்லி அமர்ந்திருக்கின்றார். ஆனாலும் இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈஸ்வரி அவர்கள் வருகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன நாட்டிய மங்கை இப்போது அவருடைய நா நடனமாடப் போகிறது.
நான் சுவாசிக்கும் தமிழுக்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் தமிழ் வணக்கம். நான் பாரதிதாசன் மண்ணிலிருந்து கவியரசி ஈஸ்வர் செந்தில். அந்த கடைசியாக உட்காந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் கவனிங்க. ரொம்பலாம் பிளைடு போட மாட்டேன், சீக்கிரமாக பேசிட்டு போயிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. அதாவது ஐயா, நம்ம அமைப்பின் அழகு கண்ணனாய் ஜொலிக்கும் நடுவர் ஐயாவிற்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போகிறது நாங்கள் தான், அப்புறம் எதுக்கு அப்படின்னு எங்கள் அணியின் சிங்க பெண்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததா இங்கே திரளாக வந்திருக்கும் வாசகர் ரசிகர் அத்தனை பேருமே வெள்ளமன திரண்டு வந்து இருக்கும். இப்படிதான் எதையாவது ஒன்று இந்த எதிர்கட்சி இருக்கிறவங்க நினச்சிக்கிறாங்க. ஆ என்னவோ போடா மாதவா, என்னவோ உனக்கு நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. படைப்பாளி படைப்பாளின்றாங்க. ஆமாம், நீங்கள் படைப்பாளி தான், நீங்கள் படைத்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலையே. பிரம்மா பிரம்மான்றீங்க. ஆமாம், நீங்கள் பிரம்மா தான். பிரம்மா என்ன பண்ணுறாரு? படைச்சுனது பாரு, இங்கே உட்காந்துக்கந்தா அப்படின்னு நான் சொல்கிறாரு. ஆ அடுத்தது என்ன பண்ணாரு? நான் வச்சு செய்கிறேன்னு சொல்லிட்டு திருமால்கிட்ட அனுப்புகிறாரு. திருமால் வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லித்தராரு. அடுத்ததா இன்னும் நீ வச்சு செய்யடான்னு சொல்லிட்டு சிவபெருமான்ட்ட அனுப்புகிறாரு. சிவபெருமான் நீ என்னென்னையோ பண்ணையோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவர் வாங்குறாரு. அப்போது படைப்பாளி படைப்பாளினா இவங்களோட பங்கு மட்டும்தான் அங்கே இருக்குதுன்னு இல்லைங்க, மற்ற எல்லாரோட பங்கு இருக்குல்ல. ஒரு வர முறைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. யாராச்சும் எதையாச்சும் ஒன்று பண்ணிடலான்னு இருக்குங்களா? இப்போ நீங்கள் தலைப்பு கொடுத்துருக்கீங்க, அந்த தலைப்புக்கு தான் நான் பேச முடியும். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டென்ஷன் ஆகிடுவீங்க. அது போல எழுத்துன்றது ஒரு விஷயத்தை சார்ந்தோ இல்லை அவங்க சிந்தனைக்கு ஓரளவு தான் இருக்கும் முடியும் யோசி, அது ஒரு எல்லையை தாண்டாமல் இருக்கிற வரைக்கும் தான் அது நல்லது. இப்போ நானே ஒரு எழுத்தாளராக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டதை எழுதிட முடியாது.
அது அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கிறது. கண்டதை எழுதுனா என்ன பண்ணுவாங்க? நாளுக்கு கல் வெறி வருவாங்க. அப்போது இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனையாகும். அப்போது எல்லாத்துக்குமே ஒரு வரமுறைன்றது இருக்கு. வாசகர் இல்லாம படைப்பாளர் இருக்கிறாங்கன்னா அவங்க இருந்து என்ன பண்ணீங்க? இவங்க படைத்து படைத்து இவங்க வீட்டில் வச்சுக்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு ஏன் நம்ம சிந்தனைகளை சொல்கிறோம்? திருக்குறள் வந்து நம்ம திருவள்ளுவர் கொடுத்தாரு, அதில் இருக்கிறத எல்லாத்தையும் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களே ஓசி. அதை எல்லாமே இப்போ நீங்கள் காலையிலேருந்து தமிழை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்கன்னா நீங்கள் அதை பற்றி சில கருத்துக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதனால் நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் முதல் வாசகராக இருந்து வாசிச்சிட்ட பிறகு தானே இப்போ நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க. அப்போது நாங்கள் தெரியாத விஷயத்த உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நாங்கள் ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவோம். இதுதான் என் வாசகரோட ஒரு ஸ்ப்ரெட்டிங் சென்ஸு. அப்போ இது இல்லைன்னா அங்கேயே நின்றுட போதுங்க. இப்போ நீங்களும் சொல்ல போகிறதில்ல, நாங்களும் யாருக்கும் சொல்ல போகிறதுங்க ஐயா. ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறதா இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தாய் மட்டுமா வளர்க்குறா? இந்த சமூகமே சேர்ந்து என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து தான் வளர்க்குது. வீட்டுக்கு அடங்காத பிள்ளையை ஊர் அடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாரோட பங்கும் தாயா சேர்ந்துருக்கு. இப்போ மொத்த கிரெடிட்டும் எப்படியா எழுத்தாளரே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க? ஆ இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா லைப்ரரின்றது அங்கங்கே இருந்தது, புத்தகம் படிப்புன்றது அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் எத்தனை லைப்ரரி இருக்குங்க படிக்கிறதுக்கு? எங்கேயுமே கிடையாது. அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தானே நீங்கள் புக் ஃபேர்லாம் வைக்கிறீங்க, எல்லாரையும் கூப்பிட்றீங்க வந்து படிங்க படிங்க படிங்கன்னுட்டு. இப்போல்லாம் யாருங்க ப படிக்கிறாங்க? ஒரு சினிமாவே ஒருத்தவங்க எடுக்கிறாங்கன்னா ஒன் ஹவர் மேலே நல்லா இல்லைன்னா அவனே என்ன பண்ணுவான்? சினிமா எடுத்த விதம் நல்லா இல்லை, டிக்கெட்டை திருப்பி கொடுடான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. யாருக்குமே பொறுமை இல்லைங்க ஐயா. யார் பொறுமையாக இருக்கிறாங்க? அப்போது எழுத்தாளர் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அதிபதின்ற மாதிரி சொன்னால் எப்படிங்க? இந்த உலகமே மார்க்கெட்டிங் ஆகிப்போச்சுங்கய்யா. எதுவுமே விளம்பரம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்னதான் ஒரு தரமான பொருளை கொடுத்தாலுமே அதை சொல்கிற விதத்தில் சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாதாங்கய்யா எடுக்க முடியும். இப்போது நீங்கள் ஆரம்ப காலத்தில் லைபாய் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன பண்ணியிருப்பான், ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அதை போட்டு குளிப்பார். ஆரோக்கிய ஆரோக்கியம் காக்கும் லைபாய், லைபாய் இருந்திடுமே ஆரோக்கியம் அவ்விடுமே அப்படின்வாரு. அந்த லைபாய் எங்கே யூஸ் பண்ணுறாங்க? ஹேண்ட் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போது லிரில்னு ஒரு ஒரு சோப்பு வருது. அது என்ன பண்ணாங்க, ஒரு அருவியில் ஒரு பொண்ணு லா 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 அப்படின்னு ஒரு பொண்ணு குளிக்க வைப்பாங்க. அந்த சோப்பு எங்க இருக்கு? அதுதான் பாதி பேர் யூஸ் பண்றாங்க. ரெண்டு பிராண்டுமே ஒரே கம்பெனி தான் தயாரிக்குது. ஆனா இதுக்கு வந்த காலமும் அதுக்கு வந்த காலமும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்தியாசம் தெரியுது. இது போல தாங்க எல்லாமே. உள்ள விஷயம் என்ன இருக்குதுன்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வெளியே நம்ம ப்ரெசன்டேஷன் எப்படி பண்றோன்றது தான் முக்கியம். இப்போ கீழடியில நிறைய செப்பு தகடுகள் கிடைச்சிருக்கு. அதுல பலது நம்ம தமிழ் மொழின்னு சொல்றாங்க, பலது நமக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் எடுத்து அது என்னென்ன பத்தி சொல்லியிருக்காங்கன்றத அவங்க அறிவியல் பூர்வமா படிச்சு ஆராயும் போது தாங்கய்யா தெரியுது எவ்வளோ தமிழ்ல பல விஷயங்கள் இருக்குதுன்றத. அப்ப படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாதாயா அதெல்லாம் முடியும். படைச்சவங்க என்னைக்கோ போயிட்டாங்கய்யா. அப்ப படைப்பு வந்து இங்க இருக்குது. ஆனா அந்த படைப்பை வெளியே கொண்டு வந்ததுக்கும் அவங்க செஞ்சதுக்கு நம்ம வந்து கொடுக்கறதுக்கும் அதுல என்னங்கய்யா நம்ம வந்து இது இருக்கு. அப்போ வாசகர்னு ஒருத்தர் இருந்தா தானே அந்த படைப்புன்றதே இப்போ வெளியில தெரிய போகுது, இல்லைன்னா எதுவுமே தெரிய போறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவை எடுக்கிறாங்க, ஆயிரம் கோடி பட்ஜெட்டை போட்டு எடுக்கிற சினிமாவுக்கே ரிவ்யூ கொடுத்து ஒரு நாளில் காலி பண்ணிடுவாங்க. அப்போ அந்த ரிவ்யூ பார்த்துட்டா மற்ற நூறு பேரும் போய் சினிமா பார்க்க போவான். அப்போ அந்த விஷயத்துக்கே வந்து நம்ம மக்கள் இவ்வளோ உஷாராக இருக்கும் பொழுது அப்போ மற்ற விஷயத்துக்கு அதே மாதிரி தாங்கய்யா. ஒரு விஷயத்துக்கு ரிவ்யூ இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்கய்யா. ஒரு குட்டி கொசு பறக்க ஆரம்பிச்சுது, அப்படியே சாயங்காலம் ஃபுல்லாக பறந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு அவங்க அப்பா கொசு கேட்டுச்சு, இன்னைக்கு போய் பறந்துட்டு வந்தியா உனக்கு எப்படிடா இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அப்பா நான் பறந்தான்ப்பா எல்லா இடத்துலையும், எல்லாம் என்னை பார்த்து கை தட்டினாங்கப்பா அப்படின்னு ஜாலியாக சொல்லிச்சு அந்த கொசு. அதுக்கு அவங்க அப்பா சொல்லி சொன்னாரு, எப்பா அது ஒன்னி பறக்கிறன்றதுக்காக ஒன்றும் கை தட்டலை, நம்மளை அடிக்கிறதுக்கு அவன் அவன் கை தான் அப்படி தான் தட்டுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போல இவங்களா எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு எதையாவது ஒன்று பேசுறது. நம்ம மக்கள் பாவங்கய்யா. அதாவது நம்ம தலைப்பு என்ன கொடுத்துருக்கீங்க, தமிழன் எழுச்சி மிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை. எங்கயா எழுச்சி மிகு எதிர்காலம் இருக்கு? எதிர்காலமே என்ன இருக்குதுன்னு தெரியலீங்களேயா. அப்புறம் எங்க அந்த எழுச்சி மிகு எதிர்காலம் இருக்க பொழுது? நம்ம மக்கள் ஆரம்பத்துல குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று நல்லதுன்றாங்க, அதே அடுத்த நாள் கெட்டதுன்றாங்க. நல்லதுன்றதையும் நம்புறாங்க, கெட்டதுன்றதையும் நம்புறாங்க. அப்போ அதை சொல்ற விதத்துல தாங்க எல்லாமே இருக்குது. எதிர்காலம் எதிர்காலம் ஒரு சின்ன பையன்கிட்ட போய் நீ என்னடா ஆக போற அப்படின்னு கேட்டு பாருங்க. நான் போலீஸ் ஆக போறேன், நான் ஐஏஎஸ் ஆக போறேன், நான் டாக்டர் ஆக போறேன்னு சொல்லுவான். ஆனா காலேஜ் படிக்கிற பையன்கிட்ட போய் கேட்டு பாருங்க, நீ என்னடா ஆக போறேன்ட்டு. தெரியலையே, ஏதோ படிக்க வச்சாங்க, நான் வந்து படிக்கிறேன், இன்னும் அவன் தெரியல எனக்கே அப்படின்பான். அப்போ அடுத்த நாளை பத்தி சிந்திக்கிறதுக்கே யாருக்கும் வந்து டைம் இல்லைங்கய்யா. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டுலாம் யாரும் இருக்க போகிறது இல்லைங்கய்யா. ஒரு சிந்தனையை நம்ம கொடுக்குறோன்னா அது நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோன்றது பேர் தான். ஒரு மிக்சி விழா ஒரு ரிப்பேருக்கு நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட போய் the armature is reacted with electric current அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட சொன்னோன்னா அவனுக்கு மிக்சி ஓடுமா ஓடாதா அதை மட்டும் சொல்லு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துமே நம்ம சுருங்க சொன்னாதான் மக்களுக்கு புரியுது. அது எந்த விதத்தில் சொல்லணுன்றதும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம எந்த விதத்தில் எடுத்துக்கிறதுன்றதும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த நூலில் இதை சொன்னாங்க, அந்த நூலில் அதை சொன்னாங்கன்றாங்களே, அந்த நூலெல்லாம் இவங்க படிக்காமலா சொல்லியிருப்பாங்க. அப்போது முதல்ல இவங்க வாசகராக இருந்துட்டு தானே பண்ணுவாங்க. செந்தில் காமெடியில் சொல்லுவாங்க, ஸ்பேனர் எடுத்தவன்லாம் இப்போல்லாம் மெக்கானிக்காமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி பேனா எடுத்தவனா எழுத்தாளர் ஆயிட முடியாதுங்கய்யா. அது அதுக்குன்னு அது அதுக்குன்னு ஒரு வரமுறைகள் இருக்குங்கய்யா. எல்லாரும் எது வேணாலும் சொல்லிடுற மாதிரியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கய்யா. காமராஜர் படிக்கல படிக்கலன்றாங்க, ஆனால் அவர் என் எத்தனை புத்தகத்தை வாங்கி வாசிச்சுட்டு இருக்காரு தெரியுங்களா?
ஆ முடிச்சுங்கம்மா.